உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தியை பெற்று சக்தியின் மூலம் சாதனை செய்யும் தனுசு ராசிக்காரர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்களே, ஆன்மீக அறிவை பிறவியிலே பெற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற நல் உள்ளம் படைத்தவர்களே, இப்படிப்பட்ட தனுசு ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகும் இந்த பதிவிலே நான் சொல்ல இருக்கின்றேன். முதலிலே இந்த மாதத்திலே 5 கிரக பெயர்ச்சிகள் நடக்கின்றன. 2 புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று செவ்வாய்க்கு உரியது, மற்றொன்று சுக்கிரனுக்கு உரியது. இந்த பலாபலன்களையும் நாம் எடுத்துக்கொண்டு கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து செப்டம்பர் மாத பலாபலன்களை தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நான் கொடுக்க நினைக்கிறேன். எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர். இந்த செப்டம்பர் மாதம் பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும், சுப பலன்கள் ஏற்படும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்திகரமாய் நடக்கும், எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையை அலைய வேண்டியது இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறை. குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணங்கள் உண்டாகும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி தேடி ஓடி வருவார். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் குறிப்பாக அரசியல்வாதிகள் கட்சியின் தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டாம். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்களும் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியிலே திருப்தி உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மனதிலே தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்களுக்கு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதிலே நாட்டம் செல்லும். மனதின் ஓட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்தும் உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் தொழிலின் விரிவாக்கத்தை செய்யும் முயற்சியிலே ஈடுபடுவார்கள். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். ஆனாலும் போட்டிகளை பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயல்வீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் மனதிலே தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாய் எதிலும் ஈடுபடுவீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் உடையவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வார்கள். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மாணவி மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாய் பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? குருவிற்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமைகளே வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டா. அதற்ற கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 17, 18. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 11, 12 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 1, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. கூடுதலாக ஜோதிட ரகசியங்களை தெரிவிக்கின்ற பகுதியும் இதிலே இணைக்கப்பட்டது. அதன் மூலம் நீங்கள் ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற அற்புதமான பகுதியும் இணைக்கப்பட்டு இருப்பது அன்பர்களுடைய கவனத்திற்காக. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.